Welcome to Top Futures. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மனசு மாறிட்டே இருக்கிறதுக்கான எக்ஸாக்ட் வேர்டு. ஓகே, நம்ம நிறைய இடத்துல யூஸ் பண்ணிப்போம். மனசு மாறிட்டே இருக்கிறத, அவன் மனசு மாறிக்கிட்டே இருப்பான், இது மாதிரி சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதுக்கு சேஞ்ச் மைண்ட் அப்படின்னு சொல்லி நம்ம யூஸ் பண்ணுவோம். பட் அது ப்ராப்பர் வேர்டு கிடையாது. ஸோ அதுக்கான exact word fickle. Okay, fickle. நீங்கள் பிக்கிள் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபிக்கிள் ஈஸியாக கெட் பண்ண முடியும். நம்ம பிக்கிள் அடிக்கடி யூஸ் பண்ணுவோம் இல்லையா? அதில் பீக்கு பதிலாக நீங்கள் எஃப் யூஸ் பண்ணணும். ஓகே, ஃபிக்கிள் அப்படின்னா அந்த மனசு மாறிட்டே இருக்கக்கூடிய அந்த ஸ்டேட்டை குறிக்கும். நிலையான ஒரே நிலைப்பாடில் இருக்காம என்ன செய்வோம்? அடிக்கடி நம்ம மைண்டை சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்போம். ஓகே, அந்த வேர்டு தான் ஃபிக்கிள். ஓகே, ஸோ இதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் மூலமாக நம்மளை நம்ம ஈஸியாக இதை மெமரைஸ் பண்ணலாம். அவன் மனசு மாறிட்டே இருப்பான். அவன் மனசு மாறிட்டே இருப்பான் அப்படிங்கிறது தான் she is always so fickle. She is always so fickle. Okay, அவன் மனசு மாறிக்கிட்டே இருப்பான். அந்த ஃபிக்கிள் அப்படிங்கிறது என்ன? அந்த மனசு மாறக்கூடிய அந்த ஸ்டேட்டை குறிக்கும். சரிங்களா? அவன் மாறிட்டே இருப்பான், நம்ம பாசிட்டிவாக சொல்கிறோம், அவள் அப்படிதான் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதனால நீங்கள் she is always so fickle அப்படின்னு சொல்லலாம். மனசு மாறிக்கொண்டே இருப்பதில் எந்த பயனும் இல்லை. மனசு மாறிட்டே இருக்கிறதுல எந்த யூஸும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது there is no use in being fickle. There is no use in being fickle. Okay, இனிமே இந்த மைண்டு சேஞ்ச் இந்த மாதிரி வேர்ட்ஸ் எதுவும் யூஸ் பண்ண வேண்டாம். You can use fickle. Okay, there is no use in being fickle. பாருங்க, எப்பவும் இப்படி மனசு மாறிட்டே இருந்தா அதுக்கு எந்த அர்த்தமும் இருக்காது. அப்பல சொன்னது தான். அதை நம்ம தமிழ்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யூஸ் பண்ணுவோம் இல்லையா, நம்மளோட எக்ஸ்பிரஷனை வெளிப்படுத்த. அதே போல எப்பவும் இப்படி மனசு மாறிட்டே இருந்தா அதுக்கு எந்த அர்த்தமும் இருக்காது அப்படிங்கிறது தான் it is பாயிண்ட்லெஸ்ன்னு சொல்லலாம். நம்ம நோ யூசேஜ், நோ யூஸ் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? அதுக்கு alternative you can use pointless. It is pointless to be so fickle all the time. Okay, it is pointless to be so fickle all the time. நல்லா fickle அப்படின்னு சொல்லுங்க. அது அடுத்தவங்களுக்கு பிக்கிள்னு கேட்டுறக்கூடாது. ஓகே, fickle. அடுத்து அவ திடீர்னு மனசு மாறிட்டா. பாருங்க, அவ திடீர்னு மனசு மாறிட்டா. She suddenly became fickle. அப்போ fickleன்றது அந்த state. Okay, she suddenly became fickle. குறிப்பாக சொல்லணும்னா இந்த fickle அப்படின்ற வேர்டை மனசு மாறுற ரிலேட்டடாக நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, வேற எதுக்கும் யூஸ் பண்ண முடியாது. நம்மளுடைய மனசு, நம்மளுடைய நிலைப்பாடை நம்ம என்ன செய்றோம், அடிக்கடி மாத்துறதுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். ஓகே, fickle.
பாருங்க, அவ அப்பா அம்மா திடீர்னு மனசு மாறி எங்க லவ் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. திடீர்னு மனசு மாறி இவங்க என்ன செஞ்சுட்டாங்க, அவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றப்போ மனசு மாறிட்டாங்க. Her father and mother suddenly became fickle and accepted our love. Okay, fickle. நேர்மையானவங்க மாத்தி மாத்தி பேச மாட்டாங்க. கரெக்ட். இங்க நோட் பண்ணுங்க. நேர்மையானவங்க மாத்தி மாத்தி பேச மாட்டாங்க. அப்ப நம்ம பேச்சு, நம்மளுடைய நம்ம பேசக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே எதுல இருந்து வருது? நம்ம மனசுல இருந்து வருது இல்லையா? அப்போ நேர்மையான நல்ல நிலைப்பாடு உள்ளவங்க மாத்தி மாத்தி பேச மாட்டோம் இல்லையா? அப்போ அந்த ஸ்டேட் ஃபிக்கிள் நீங்க தாராளமா இங்க யூஸ் பண்ணலாம். Honest people are not fickle. Are not fickle. Note பண்ணணும். ஃபிக்கிள்ங்கிறது ஓரளவு பார்க்கும்போது அது ஒரு நெகட்டிவ் வேர்டா இருக்கும். ஏன்னா அது மாறிக்கிட்டே இருக்கும், அது ஸ்டேபிளா இருக்காது இல்லையா? அப்போ அப்படி இருக்க மாட்டாங்க அப்படின்னு நீங்க பாசிட்டிவா சொல்றீங்க, ஆனா நெகட்டிவ் த்ரூ பாசிட்டிவா சொல்றீங்க இல்லையா? அப்போ நீங்க ஆர் not அப்படின்ற நெகட்டிவ் வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணணும். Honest people are not fickle. ஃபிக்கிள்னா மாறிட்டே இருக்கும், நீங்க நாட் போடும்போது அப்படி இருக்க மாட்டாங்க அப்படின்னு நீங்க பாசிட்டிவா சொல்றீங்க. ஓகே, அடுத்து நேர்மையானவங்க மனசு மாறுறவங்க கிடையாது. நேர்மையானவங்க மனசு மாறுறவங்க கிடையாது. இது நெகட்டிவா இல்ல நெகட்டிவ் த்ரூ பாசிட்டிவா எப்படின்னு பாருங்க. நேர்மையானவங்க மனசு மாறுறவங்க கிடையாது அப்படின்னு சொல்றோம். அப்போ loyal people are never fickle. இப்போ ஃபிக்கிள்னா மாறிட்டே இருக்கும், ஆனா மாறுறவங்க கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம நெகட்டிவ் டோன்ல நம்ம பாசிட்டிவா என்ன செய்யறோம், எம்பசைஸ் பண்றோம். ஓகே, அப்போ loyal people are never fickle. Fickle. Okay, மாத்தி மாத்தி பேசுறவனை நான் நம்ப முடியாது. மாத்தி மாத்தி பேசுறவனை நம்ப முடியாது. எப்படி சொல்லலாம்? We can't trust the fickle friends. Friends நீங்க இல்லைன்னா people இல்லைனாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். Okay, we can't trust the fickle people. We can't trust the fickle people, fickle friends. Okay, வாழ்க்கையில வெற்றி பெற மனசு மாறாம இருக்கணும். நம்ம இதுதான் படிக்க போறேன், இல்லை நான் இந்த வேலையை தான் எடுக்க போறேன் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செய்யணும்? நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய மனசை சேஞ்ச் பண்ணாம நம்மளுடைய இலக்கை நோக்கி போயிட்டே இருக்கணும். அப்ப இது சொல்லுவோம், வாழ்க்கையில வெற்றி பெறணும்னா மனசு மாறாம இருக்கணும் அப்படின்னு. சொல்லுங்க பார்க்கலாம். To succeed in life, to succeed in life you must not be fickle. You must not be fickle. ஃபிக்கிள்னா மாறிட்டே இருக்கிறது, not be ஃபிக்கிள்னா அப்படி மாறிட்டே இருக்கக்கூடாது. Okay, to succeed in life you must not be fickle. அடுத்த, ஓகே, அடுத்து மனசு மாறுற மேனேஜர் ஒவ்வொரு நிமிஷம் முடிவை மாற்றி மாற்றி குழுவை குழப்பப்படுத்திட்டே இருக்கிறாரு. பாருங்க, மனசு மாத்திட்டே இருக்கிற மேனேஜர் அவருக்கு ஒழுங்கா ஒரு டெசிஷன் என்ன செய்ய தெரியல, எடுக்க தெரியல. முதல்ல மேனேஜரை மாற்றணும் சொல்லுவோமா? ஸோ அப்போ இங்கே எ ஃபிக்கிள் மேனேஜர் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த இடத்துல ஃபிக்கிள்ங்கிறது அந்த மேனேஜர் அப்படின்ற நவுனை டிஸ்கிரைப் பண்ணக்கூடிய ஒரு அட்ஜெக்டிவாக இங்கே ஒர்க் ஆகுது. Okay, A fickle manager confuse the whole team, confuse the whole team with changing decision. Okay, மனசை மாத்திட்டே இருக்கிற மேனேஜர் என்ன செய்யறாரு? ஒழுங்கா டெசிஷன் எடுக்காம அவரோட ஹோல் டீமையும் கன்ஃபியூஸ் பண்றாரு. அடுத்து மனசு அடிக்கடி மாறுதான், யோகா பண்ணுங்க. மனசு ஒரு நிலையாவே இல்லைப்பா அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அதுதான் அதே மாதிரியா அதுக்கு நீங்க யூஸ் பண்ணலாம். சொல்லுங்க, feeling mentally fickle, feeling mentally fickle, try yoga. Okay, feeling mentally fickle, try yoga. உனக்கு ம- மனசு அடிக்கடி மாறுதா, ரொம்ப குழப்பமா இருக்கிறியா, அது மாதிரிலாம் கேட்போம் இல்லையா? அப்போல்லாம் you can use the word fickle. பாருங்க, நம்ம பெரியவங்களாம் நம்மகிட்ட சொல்லுவாங்க, மனசு ஒரு குரங்கு மாதிரி, அது மரம் விட்டு மரம் தாவிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதே தான் the mind is so fickle, mind is so fickle, அது மாறக்கூடிய ஸ்டேட்டை கொண்டது. Okay, the mind is so fickle, like a monkey that jumps from one branch to another. Okay, அடுத்து அடுத்து நான் மனசு மாறாம இருந்திருந்தா அந்த வேலையை நான் பிடிச்சிருந்திருப்பேன். அப்போ ஒரு ஆஃபர் லெட்டர் நமக்கு வந்திருக்கு, நம்ம என்ன பண்ணிட்டோம், தப்பா முடிவு பண்ணி அதை மிஸ் பண்ணிட்டோம் இல்லையா? அப்ப நான் அப்ப நம்ம இப்போ ப்ளேம் பண்றது யாரை ப்ளேம் பண்றோம்? நம்மளுடைய மனசு இல்லையா? ஸோ நம்ம மனசு மாறாம இருந்திருந்தா ஓகே அந்த வேலையை நான் பிடிச்சிருந்திருப்பேன் அப்படின்னு சொல்றோம். If my mind hadn't been so fickle, if my mind hadn't been so fickle, I might have picked that job. I might have picked that job. Okay, so இப்போ உங்களுக்கு ஒரு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி வந்துட்டு நம்மளுடைய மனசு அது ஒரு ஸ்டேட் மாறக்கூடிய ஒரு மனசு இல்லையா? அதோடைய ஸ்டேட் வந்துட்டு ஒரே நிலையாக இருக்காது. ஸோ அதுக்கு எவ்வளோ அழகாக இந்த ஃபிக்கிள் அப்படிங்கிற வேர்டை எல்லா மாதிரியான சுச்சுவேஷனில் யூஸ் பண்ணணும்னு படிச்சிருந்திருப்பீங்க. Please use this word in your day to day life communication. Thank you.